Summer time start ஆயாச்சு. AC இல்லாமல் இருக்கவே முடியலப்பா அப்படின்னு நம்ம எல்லாருமே புலம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் நம்ம இப்படி ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய ஏசியை எப்படி யூஸ் பண்ணணும், இவ்வளோ நேரம் யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு எவ்வளோ கரண்ட் வந்து செலவாகுது, அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும், எந்த டெம்பரேச்சரில் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? ஆக்சுவலி ஒன் ஹவருக்கு ஒரு டன் AC நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு யூனிட் கரண்ட் வரைக்கும் செலவாகும். இதுவே ஒன்றரை டன் ஏசியை வந்து ஒரு மணி நேரத்துக்கு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா one point five unit current வந்து செலவாகும். இப்போ ஒன்றரை டன் ஏசியை ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றப்ப ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபது யூனிட் வரைக்கும் நம்மளுக்கு கரண்ட் செலவாகும். இதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் டிகிரி செல்சியஸ்க்கு கீழே கூலிங் நல்லா இருக்கணும் அப்படின்னு எயிட்டீன் டிகிரியில் வைக்கிறது, டுவெண்ட்டி டிகிரியில் வைக்கிறதெல்லாம் டெம்பரேச்சர் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி டெம்பரேச்சர்ஸ்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க ஏசியில் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டோட கரண்ட் பில்லு எகிரும். ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் டிகிரி செல்சியஸ்லேயே ஏசியை மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கும் அப்படின்றப்ப கரண்ட் பில் கம்மியாகிறது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அஃபெக்ட்டுமே ஆகாது. ஸோ சம்மர் டைமில் AC யூஸ் பண்ணுறதெல்லாம் தாண்டி அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும், எந்த டெம்பரேச்சரில் யூஸ் பண்ணணும், ஃப்ரீக்வெண்ட்டாக அதை எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் ப்ராப்பராக தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் அடிக்கடிக்கு AC இல்லவே இல்லாமல் இருக்கவே முடியாதுன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் INFO three sixty சிக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.